Hi friends, I'm Doctor Tamilselvi, பல் மருத்துவர். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா கம் டிசீஸ் பற்றி தான். நம்ம வாயில் இருக்க ஈறுகளில் ஏற்படுற நோய்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ இதை பற்றி ஒரு அவேர்னஸ் எல்லாமே இருக்கும். கம் டிசீஸ் அப்படின்னா கம் டிசீஸ் அப்படின்றது எப்படி எல்லாம் எப்படி வந்து ஒருத்தவங்களுக்கு ஆரம்பிக்கும் அப்படின்னா, நம்ம சரியான முறையில் பல் விளக்கும் முறையை கரெக்டாக பயன்படுத்தலைன்னா வரும். நம்ம வந்து ரொம்ப ஹார்ட் ப்ரஷ் பண்ணாலும் வரும், தவறான முறையில் வந்து நம்ம ப்ரஷ் பண்ணாலும் வரும். அதே மாதிரி ஒரு வாட்டி நம்ம ப்ரஷ் பண்ணும்போதும் நம்மளுக்கு கம் டிசீஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை இனிஷியல் ஸ்டேஜ்லேயே நம்ம கண்டுபிடிக்கல அப்படின்னா ஃப்யூச்சரில் ஏஜ் அப்படியெல்லாம் பார்க்க முடியாது. இருபத்தஞ்சி வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே எல்லா பல்லுமே ஆடி விழுறதுக்கு கம் டிசீஸ் வந்து அந்த அறிகுறிகளை நம்ம தவிர்த்துட்டோம், நம்ம வந்து அதான் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம அந்த கடந்து போயிட்டோம்னா நாற்பது வயசுலேயே பல்லெல்லாம் விழுந்து பல் செட்டு வைக்கிறதுக்குரிய சூழ்நிலைகள் நிறைய பேருக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம் பேஷண்ட்ஸ்க்கு. ஸோ அதுக்காக தான் ஒரு அவேர்னஸ் வீடியோ. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பல் வலி வந்தால் மட்டும்தான் பல் டாக்டர்கிட்ட போகணும், அந்த பல்லு வலி வந்தால் பல் வலி வந்தால் மட்டும் பல் மருத்துவர்கிட்ட போகிறதோட உங்கள் பல்லை பாதுகாக்கிறதுக்கும் இந்த கம் டிசீஸ் இந்த ஈறு நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் நம்ம வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பல் மருத்துவரை சந்திச்சு பல்லு சுத்தம் செய்கிறது மிக மிக அவசியம். ஸோ எல்லாருமே பண்ணணும். ஸோ இதனால என்னென்ன நம்மளுக்கு வந்து அட்வான்டேஜஸ்ன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ யாருக்கெல்லாம் கம் டிசீஸ் வரும்? ஃபஸ்ட்டு கம் டிசீஸ் வந்தால் என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லில் வந்து ஸ்மெல் இருக்கும், பேட் பிரெத் இருக்கும், உங்களுக்கு வந்து வாய் துர்நாற்றம் இருக்கும். ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லுலேருந்து ரத்தம் வரும். ஸோ பல்லுலேருந்து ரத்தம் வந்தால் நம்ம வந்து கடந்து போயிடுறோம். இதுவே கண்லேருந்தோ மூக்குலேருந்தோ காதுலேருந்தோ ரத்தம் வந்தால் காதுலேருந்தோ ரத்தம் வந்தால் என்ன பண்ணுவோம்? இம்மீடியட்டாக போய் டாக்டரை பார்ப்போம். ஸோ பல்லுலேருந்து ரத்தம் வந்தாலும் உங்களுக்கு வந்து அங்கே இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கு, அதை உடனே கவனிக்கணுன்ற ஒரு அறிகுறி தான். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பல்லுலேருந்து ரத்தம் வருது. மூணாவது பார்த்தீங்கன்னா பல்லு கம்ஸ் வந்து ஈறுகள் வந்து கீழே இறங்கி இருக்கும். நம்ம வந்து இப்படி இப்படி நம்ம மேலேயும் கீழேயும் ப்ரஷ் பண்ணும்போது பல்லுலேருந்து அந்த கம்ஸை வந்து நம்ம டெய்லி ஒரே மெத்தடில் ப்ரஷ் பண்ணுவோம். ஸோ அது கம்ஸ் இறங்கி இருக்கும். ஸோ அதனால பல் கூச்சம் ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சைடு வந்து பல்லுலேருந்து உங்களோட ஈறுகளில் ஒரு சைடு வந்து ரத்தம் வந்து வீக்கமாக இருக்கும், ஒரு மாதிரி ஸ்வாலனாக இருக்கும். ஸ்வாலனா வீங்கி போய் ஒரு மாதிரி லூஸாக இருக்கும். கம்ஸ்க்கும் டீத்க்கும் நடுவில் ஒரு லூஸ், அப்படியே ஒரு பயங்கரமாக வந்து டச் பண்ணாலே, ஜஸ்ட் ஒரு டச் பண்ணாலே ரத்தம் வரும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் கம் டிசீஸ் நல்லாவே ஆரம்பித்து அடுத்த ஸ்டேஜ் போயிடுச்சு அப்படின்றது அர்த்தம். மூணாவது பாயிண்ட் அப்படின்னா நம்ம வந்து இந்தந்த சின்ன சின்ன சிம்டம்ஸை நம்ம கடந்து போயிட்டோம்.
நம்ம அப்படியே கவனிக்காமல் விட்டுட்டோம்னா அது பெரியோடான்டல் டிசீஸாக மாறும். கம் டிசீஸ்ன்றது ஈறு நோய், பெரியோடான்டல்ன்றது பெரியோடான்டல் அப்படின்றது வந்து ஈறு பிடிச்சிட்டு இருக்க எலும்பை தாக்கிடும். ஸோ எலும்பை தாக்கிடுச்சுன்னா எலும்பு ஆடி, எலும்பு தான் பல்ல பிடிச்சிட்டு இருக்கு, எலும்பெல்லாம் கரைஞ்சிரும், எலும்பெல்லாம் கரைஞ்சிட்டா பல்ல ஆடி விழுந்துரும். ஸோ இது வந்து ஒரு பேசிக்கான விஷயம், எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வீட்லேயும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு டென்டல் அவேர்னஸ் வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் வந்து பல்லுலேருந்து ரத்தம் வந்தால் ஏன் ரத்தம் வருது? நம்ம வந்து நம்ம வந்து சர்க்குலேட்டரி மோஷனில் ப்ரஷ் பண்ணாமல் நம்ம ஸ்ட்ரைட்டாக ப்ரஷ் பண்ணாலோ பல்லு கம்ஸ் கிட்ட ஈறு கிட்ட வந்து சி ஷேப்டு கர்வேச்சரில் தான் நம்மளுக்கு ஒரு பல்லும் பல்லும் அந்த கம்ஸும் சேர்ற இடம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல தான் பிளாக்குன்னு ஒரு ஒயிட் மெட்டீரியல் நம்ம சாப்பிட்ட உடனே ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த அந்த சாஃப்ட் மெட்டீரியலை தான் டெய்லியுமே நம்ம ப்ரஷ் பண்ணி பல்லுலேருந்து அந்த அழுக்குகளை எடுக்கிறோம். நம்ம ப்ரஷ் பண்ணுறதே பிளாக்கை ரிமூவ் பண்ணதான். ஸோ அந்த கம்ஸ் கிட்ட நம்ம ஸ்ட்ரைட்டாக பண்ணும்போது கம்ஸ் கிட்ட இருக்க பிளாக் வந்து நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ப்ரஷ் பண்ணும்போது அந்த இடத்துல இருந்து க்ளீன் ஆகாது. வந்து டெய்லியுமே ஒரே மெத்தடில் இப்படியே விளக்குறோம் அல்ல இப்படியே விளக்குறோம் அப்படின்றப்ப ஸோ அந்த இடத்துல இருக்க பிளாக் ஒன்று இப்படி விளக்குனா அதே இடத்துல இருந்துக்கும். சப்போஸ் மேலேயும் கீழே திறந்தா அந்த சாஃப்டாக இருக்க பிளாக் வந்து கம்ஸ்குள்ளே போயிடும். கீழ் பல்லாக இருந்தால் கீழே போயிடும், மேல் பல்லாக இருந்தால் மேலே இருக்க கம்ஸ்க்கு உள்ளர வந்து அந்த பிளாக்கை நீங்கள் ப்ரஷ் மூலம் உள்ளே தள்ளிடுவீங்க. ஸோ அழுக்கை வந்து வெளியில் எடுக்காமல் அழுக்கை வந்து கம்ஸ்குள்ளே தள்ளும் போது என்ன ஆகும்னா அந்த கம்ஸ்குள்ளே அந்த கிருமிகள் சேர்ந்து, ஸோ ஃபுல் ஆஃப் பாக்டீரியா, அந்த கிருமிகள் சேர்ந்து கம்ஸ்லேருந்து ரத்தம் வர வைக்கும். இதுதான் ஒரு சிம்பிளான விஷயம். ஸோ இதுக்கு என்ன நம்ம வந்து கரெக்டான ப்ரஷிங் டெக்னிக்கை கற்றுக்கணும். ரெண்டாவது, இது வந்து அடிக்கடி வருது அப்படின்னா நம்ம நீங்கள் கரெக்டான முறையில் ப்ரஷ் பண்ணலைன்னு அர்த்தம், அவசரமாக ப்ரஷ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து கரெக்ட் ப்ரஷிங் டெக்னிக்கை கற்றுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ப டெக்னிக் கற்றுக்கிட்டு நீங்கள் ஸ்லோவாக ஜென்டிலாக, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரத்தம் வந்தாலே அந்த இடத்த அவாய்ட் பண்ணிடுவாங்க. அடுத்த ஸ்டெப்பு சரி அந்த இடத்த பல்லுல ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சைடு அடுத்த சைடு வந்து ப்ரஷ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த ஒரு பக்கம் அப்படியே அழுக்கு சேர்ந்து சேர்ந்து அது ஒரு மாதிரி ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகி பல்லு ஆடுறதுக்கு நிறைய நிறைய சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் நினைக்கிறாங்க ஏஜ் ஆயிடுச்சு அதனால தான் பல்லு ஆடி விழுந்துருச்சு, எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு ஆடி விழுந்துருச்சு, எனக்கு வந்து அறுபத்தி நாலு ஆயிடுச்சு ஆடி விழுந்துருச்சு. அது ஒரு காரணமே கிடையாது. வயசுக்கும் பல்லு ஆடுறதுக்கும் தொடர்பே கிடையாது. இது வந்து ஒரு நான் நம்ம பார்த்த பேஷண்ட்ல எழுபத்தஞ்சு வயசுலலாம் எல்லா பல்லும் இருக்கவங்க இருக்காங்க. எண்பது வயசு எண்பத்தி மூணு வயசு பாட்டி, அவங்களுக்கு வந்து ஒரு நாலஞ்சு பல்லு ஒரு நாலஞ்சு பல்லு தான் எடுத்திருக்காங்க. ஒரு மற்ற எல்லா பல்லுமே அவங்களுக்கு வாயில இருக்குது. ஸோ அவங்கள்ட்ட நான் கேட்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எவ்ரி இயர் நான் வந்து டென்டல் செக்கப் போயிட்டு பல்லு க்ளீன் பண்ணிடுவேன், சின்னதாக இருக்க பிரச்சனையை பார்த்துருவேன், அவ்வளோதான். இந்த ஒரு இந்த விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்ம பல்லு ஆடி விழும். நம்ம ஆடி விழுந்த பிறகு இம்ப்ளான்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் அது அதுக்கப்புறம் பல்லு கேப் போடணும், இந்த விஷயங்கள்லாம் நம்ம தவிர்க்கணும். நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போகக்கூடாது அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக வந்து you have to ஃபஸ்ட்டு இனிஷியலாக இருக்க கம் டிசீஸை நம்ம வந்து இமீடியட்டாக டென்டிஸ்ட் கிட்ட போய் பார்த்து அதை சரி பண்ணிக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு அப்படி அடிக்கடி ரத்தம் வருதுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு டென்டிஸ்ட் கிட்ட போயிட்டு six months once teeth cleaning must. Teeth cleaning இப்போ நம்ம கிளினிக்கில் டீத் கிளீனிங் பண்ணினீங்கன்னா நம்ம வந்து சொல்லிடுவோம் பேஷண்ட் கிட்ட எப்படி ப்ரஷிங் டெக்னிக் யூஸ் பண்ணணும், கரெக்டான மெத்தடை ப்ரஷ் பண்ணுறது, அதை சொல்லி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் இப்போ டீத் கிளீனிங் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரஷிங் டெக்னிக் கரெக்டாக ஃபாலோ பண்ணலன்னா திரும்ப நீங்கள் அதே மாதிரி தான் கம். அதனால டீத் க்ளீன் பண்ணாலே நம்ம வந்து கரெக்டான மெத்தட் ஆஃப் ப்ரஷிங் டெக்னிக் சொல்லி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வந்து அவங்க வாயில் எத்தனை சொத்தப்பல் இருக்குது, அதை என்ன எந்த ஸ்டேஜில் இருக்குது அதையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். அதை எந்த ஸ்டேஜில் இருந்தால் நம்ம ஃபில்லிங்ஸ்லேயே சரி பண்ண முடியுமான்னு பார்ப்போம். கம் டிசீஸ்னு வரும்போது நம்ம வந்து கம் கம்ஸையும் க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பல்லை எப்படி மெயின்டைன் பண்ணணும் ரெகுலராக. இப்போ ரெகுலராகவே நீங்கள் கிளீனிங்க்கு வரீங்க. இப்போ நம்ம வந்து கிளினிக் வந்து நம்ம டூ தௌசண்ட் சிக்ஸ்லேருந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டூ தௌசண்ட் சிக்ஸ்லேருந்து two thousand seven, two thousand eight, two thousand nine ஒரு ஒரு வருஷமும் டீத் கிளீனிங்க்கு வர பேஷண்ட்ஸும் இருக்காங்க. ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி நான் டீத் கிளீனிங் உங்ககிட்ட பண்ண மேடம், நான் திரும்ப இப்போ இப்போ தான் வந்தேன், கோவிட் டைமில் என்னால் வர முடியல அப்படி சொல்கிற பேஷண்ட்ஸும் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் அவங்க பல்ல கவனிச்சுக்கிற பேஷண்ட்ஸ். இப்போ நம்ம யாரெல்லாம் பல்லு கவனிச்சுக்காதவங்க அப்படி வலி வரப்போ மட்டும் நம்ம பல் மருத்துவர்கிட்ட போயில ட்ரீட்மெண்ட் காஸ்ட் அதிகமாகும், பல் கட்ட வேண்டிய சூழ்நிலை, பல்லு இம்ப்ளான்ட் போட வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வரும். இனிஷியல் ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து கம் ப்ராப்ளம் வராமல் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பல்லில் இருக்க அழுக்குகளை க்ளீன் பண்ணிட்டாலே கம்ஸ் அண்ட் டீத் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு லைஃப் லாங் உங்கள் டூத் வரும். ஓகே, இப்போ கம் டிசீஸ் உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு வந்து தொட்டாலே ரத்தம் வருது. இப்போ வந்து நீங்கள் நீங்கள் சில பேஷண்ட்ஸ் வந்து டீத் கிளீனிங் பண்ணியிருப்பாங்க, ரெண்டு வருஷம் ஆகியும் அதே பிரச்சனை திரும்ப திரும்ப இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அந்த கம் டிசீஸ் வந்து பல்லுக்குள்ளே இருக்க அந்த கம்ஸ் கீழே இருக்க எலும்பு வரைக்கும் போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதுக்காக நான் ஆல்ரெடி பண்ணியும் எனக்கு சரியாகலைன்னு அர்த்தம் இல்லை, அந்த கம்ஸ் கீழே இருக்க எலும்புகளை போய் தாக்கியிருக்கும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு வந்து நம்ம வந்து உள்ளே இருக்க அழுக்குகளை, கம்ஸ் வெளியில இருக்க அழுக்க டீத் க்ளீன் பண்ணிடுறோம், உள்ளே இருக்க அழுக்க அந்த போன்ல இருக்க அழுக்கெல்லாம் லேசர் ட்ரீட்மெண்ட் மூலம் இப்போ லேட்டஸ்டாகவே டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. அந்த உள்ளே இருக்க அழுக்குகள் லேசர் மூலம் பண்ணும்போது சீக்கிரமாக ஆறிடும், நிறைய ரத்தம் வராது, அதோட வந்து நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஸோ அதுதான் இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய பேஷண்ட்க்கு வந்து அந்த மாதிரி அந்த மாதிரி பல்லு க்ளீன் பண்ணியும் சரியாகாமல் எப்பயுமே ரத்தம் வந்துட்டே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த கம்ஸை ஃபுல்லாமே பழைய நிலைமைக்கு நல்ல ஒரு ரத்தம் வராத அளவுக்கு நம்ம அந்த ட்ரீட்மெண்ட்டில் ஒரு ரிசல்ட் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவோம், எப்படி மெயின்டைன் பண்ணணும், என்னென்ன சாப்பிட்ணும், எப்படி இது பண்ணணும்னு. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த பல்லு சில பேருக்கு வந்து grade one, grade two, grade three mobility இருக்கும். இந்த கம் ப்ராப்ளம் உள்ளே இருக்க எலும்பை தாக்கிடுச்சுன்னா லைட்டாக பல்லு ஆட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் லேசர் கம் சர்ஜரி மூலம் நம்ம வந்து அதை வந்து ஈஸியாக பண்ணிடலாம். சரி, லேசர்ன்றப்போ உங்களுக்கு தெரியும், லேசர்னாலே ரொம்ப சிம்பிளாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பெரிய இம்பேக்ட் இருக்காது. நீங்கள் வந்தீங்கன்னா பண்ணிட்டு உடனே போயிடலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கம்ஸ்லேருந்து ரத்தம் வந்தாலோ அதை வந்து இது பண்ணாமல் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பல் மருத்துவர் செஞ்சு எல்லாருமே பல் க்ளீன் பண்ணணும். அது ரொம்ப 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 அவசியம். ஸோ க பல் க்ளீன் பண்ணும்போது நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா பல் ஆடிடும், பல் வந்து அது வந்து எனாமல் வந்து தேய்ச்சி எடுத்துருவாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. பல்லில் இருக்க அந்த பிளாக்கை தான் நம்ம க்ளீன் பண்ணணும். நம்ம தான் நிறைய பேஷண்ட் கேட்பாங்க, நாங்கள் two hour two day two times நான் ப்ரஷ் பண்ணுறேன் அப்படின்வாங்க. டூ டைம்ஸ் ப்ரஷ் பண்ணாலும் கரெக்டான டெக்னிக்கில் சில பேர் பண்ண மாட்டாங்க. ஸோ டூ டைம்ஸ் ப்ரஷ் பண்ணி அதையும் ரத்தம் வருதுன்னா நீங்கள் கரெக்டான மெத்தடில் பல்லு விளக்கலன்னு அர்த்தம். அந்த கரெக்டான மெத்தடை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், டென்டிஸ்ட் கிட்ட போகும்போது சொல்லுவாங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு ஒரு வாட்டி தான் விளக்குறீங்கன்னா அந்த பிளாக் பல்லு மேலே படிஞ்சிருக்கும். ஸோ ரெண்டாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ப பல்லு விளக்கும் போது கம் டிசீஸோட தாக்கம் வந்து அதிகமாகவே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒன்ஸ் பல்லு விளக்காம காலையில் ஒரு வாட்டி ப்ரஷ் பண்ணிவிட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் ப்ரஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பல்லு வந்து ரொம்ப க்ளீனாக ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக இருக்கும். ஸோ நீங்கள் நினைக்கலாம் பல்லு இப்போ விளக்குறனாலேயோ இந்த பல்லு க்ளீன் பண்ணனால என்ன ஆக போகுது, ஃபஸ்ட்டு வந்து பல்லெல்லாம் ஆடி ஆட ஆரம்பிக்கும். ஸோ அதையும் நம்ம இக்னோர் பண்ணாமல் ஒரு ஸ்டேஜில் பல்லெல்லாம் ஆடி விழுந்துடும். நெக்ஸ்ட்டு என்ன ஆகும் அப்படின்னா அந்த வாயில் இருக்க பிளாக், அந்த பிளாக் வந்து நம்ம வாயிலேருந்து அழுக்குகள் மூலம் நம்ம தொண்டை வழியாக நம்மளோட ரத்த குழாய்களில் போய் இந்த பிளாக் வந்து படிய ஆரம்பிக்கும். இந்த ரத்த குழாய்களில் படியும் போது ரத்த குழாய்களை அது அது வந்து அந்த ரத்த குழாய்களை படியும் போது ரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். ஸோ அதனால ஆந்த்ரோஸ்க்ளீரோசிஸ் அப்படின்ற ஒரு ஹார்ட் சம்மந்தமான நோய்களும் வரும். ஸோ இதனால நம்மளுக்கு வந்து நிறைய ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா கம் ப்ராப்ளம் இருக்கும். அதே மாதிரி ஸ்ட்ரோக் வந்த பேஷண்ட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா கம் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இது வந்து ஜஸ்ட்டு ஒரு பல் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லாமல் இந்த ஃபுல் உடம்புமே இதில் வந்து இணைஞ்சிருக்கு. வாய் சுத்தமாக இருந்தால் தான், வாய் சுகாதாரமாக இருந்தால் உங்கள் ஹோல் பாடியே. ஸோ இந்த மாதிரி பேசும்போது உங்களுக்கு பயமாக இருக்கலாம், இதுதான் உண்மை, இதுதான் சயின்டிஃபிக்கான ட்ரூத்து. ஸோ எல்லாருமே எந்தெந்த ஏஜ்லேருந்து டீத் கிளீனிங் பண்ணணும், குழந்தைங்க வந்து ஒரு மூணு வயசுலேருந்தே நம்ம டில் அவர் லைஃப் எண்ட்ஸ் நம்ம வந்து டீத் கிளீனிங் பண்ணணும். யாராக இருந்தாலும் பக்கத்தில் இருக்க டென்டிஸ்ட் கிட்டேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச டென்டிஸ்ட், ஃபேமிலி டென்டிஸ்ட் கிட்டேயோ ரெகுலராக ஒரு டென்டல் செக்கப் மிக மிக அவசியம். இந்தியாவில் தான் ரொம்ப அவேர்னஸ் கம்மி, வெளிநாட்டிலலாம் அப்படி இல்லை. அவங்களுக்கு வந்து அங்கே இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ அதனால அவங்க வந்து every six month dentist appointment கிடைக்கிறது. அவங்க வந்து அந்த பல்லு வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவும் ட்ரீட்மெண்ட். பட் இங்கே அப்படி இல்லை, உங்களால் அஃபோர்ட் பண்ணுறதுக்குரிய டீத் கிளீனிங்லாம் ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்கும். ஸோ எல்லாருமே பல்லை க்ளீன் பண்ணி ஹெல்த்தியான ஸ்மைலோடு வச்சுக்கோங்க. யாரும் பற்களை இழக்க வேண்டாம். நீங்கள் பல் சொத்தனா ஒரு பல்லோ ரெண்டு பல்லோ தான் போகும். பட் கம் ப்ராப்ளம்ன்றது என்டையர் வாயே நம்ம மெயின்டைன் பண்ணாத மாதிரி பல்லெல்லாம் ஆட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இனிமேல் நீங்கள் வந்து கம் ப்ராப்ளம் வராமல் தடுக்கணும்னா every six months checkup, teeth cleaning and twice brushing இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெல்த்தியான மவுத்தும் கிடைக்கும், ஹெல்த்தியான பாடியும் கிடைக்கும். I hope உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends, thanks for வாட்சிங்.